சூரியன் உதிப்பதற்கு முன்னே அவர் விழித்துக் கொள்கிறார். விழித்த கைகள், சோர்ந்த கண்கள், இருந்தாலும் வயலுக்கு நடக்கும் கால்கள். அவருக்கு அலுவலகம் இல்லை, மாத சம்பளம் இல்லை. மண்ணில் விதைத்த நம்பிக்கை மட்டும் இருக்கிறது. மழை எதையும் உறுதி செய்யாது, வெயில் லாபத்தை உறுதி செய்யாது. ஆனாலும் அவர் ஒருபோதும் நிற்கவில்லை. மக்கள் கேட்டார்கள், இவ்வளவு கஷ்டம் ஏன்? அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், இந்த மண் உங்களுக்கும் உணவு தருகிறது, அதற்காகத்தான். பயிர் சேதமானாலும் மனம் உடைந்தாலும் அவரது துணிச்சல் உடையவில்லை. மற்றவர்கள் சாப்பிடுவதற்காக அவர் தன் உழைப்பை மலிவாக விற்றார். உலகம் நிம்மதியாக தூங்கும்போது நாளையை பாதுகாக்க ஒரு விவசாயி விழித்திருந்தார். இன்று நீங்கள் சாப்பிட்டிருந்தால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.